வணக்கம். இன்றைய பார்வை உங்களை வரவேற்றுக் கொள்கிறது. இலங்கையில் நாற்பத்தி இரண்டு வருடங்களுக்கு முன்னர் பதிவான கருப்பு ஜூலை தமிழ் இனச்சங்காரத்தில் திட்டமிடப்பட்ட நிகழ்ச்சி நிரல்களில் வெலிக்கடை சிறை படுகொலைகள் என்ற அத்தியாயம் பதிவான துன்பியல் நாளென்று. கருப்பு ஜூலை வன்முறைகள் ஸ்ரீலங்காவின் உயர் முகங்களால் திட்டமிடப்பட்ட வன்முறைகள் என்பதற்கு ஸ்ரீலங்காவின் அன்றைய முதன்மை தலையாரியாக இருந்த ஜே ஆர் ஜெயவர்தனாவின் கீழ் பணியாற்றிய அமைச்சர்களே அந்த வன்முறைகளில் நேரடியாக தமது காடையர் குழுக்களுடன் பங்கெடுத்தமை வரலாற்றில் ஆதாரப்பட்ட ஒரு விடயம். ஊரடங்கு சட்டம் அன்றைய நாட்களில் மிக தாமதமாக ஜே ஆர் அரசாங்கத்தால் பிறப்பிக்கப்பட்ட போது, அவ்வாறாக ஊரடங்கு சட்டம் பிறப்பிக்கப்பட்ட அரை மணி நேரத்தில் வெலிக்கடை சிறையில் தமிழ் அரசியல் கைதிகள் மீதான படுகொலை தாக்குதல்கள் மேற்கொள்ளப்பட்டன. வெலிக்கடை சிறையில் அப்போது துணை பொறுப்பாளராக இருந்த ரஜஸ், உயர் அதிகாரியாக இருந்த சமிதரட்ன, காவல்துறை உயர் அதிகாரியாக இருந்த பாலித ஆகிய மூன்று உயர் முகங்களும் தான் இந்த படுகொலை திட்டத்தின் பின்னால் சூத்திரதாரிகளாக இருந்தனர். இந்த திட்டங்களின் அடிப்படையில் அப்போது சிறை காவலாளிகளாக பணியாற்றிய சொற்ப தமிழ் காவலர்கள் கூட இந்த படுகொலைகளுக்கு அவர்கள் இடையூறாக இருக்கக்கூடாது என்ற அடிப்படையில் அன்றைய நாட்களில் அவர்களுக்கு நுட்பமாக சிறைக்கு வெளியே வேலைகள் வழங்கப்பட்டன. அந்த பின்னணியில் எண்பத்தி மூன்றாம் ஆண்டு ஜூலை மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி பிற்பகல் இரண்டு மணிக்கும் இரண்டு முப்பது மணிக்கும் இடையில் கொடூரமான குற்றங்களுக்காக தண்டனை பெற்ற இல்லையென்றால் தடுப்பு காவலில் வைக்கப்பட்ட சிறை கைதிகள் தமிழ் கைதிகளின் சிறை பகுதியை நோக்கி நூற்றுக்கணக்கில் திரண்டு ஆவேசமாக அவர்களின் பகுதிகளுக்குள் நுழைந்திருந்தனர். தமிழ் அரசியல் கைதிகள் தடுத்து வைக்கப்பட்டிருந்த அறைகளை திறந்து அந்த கொடூரமான கைதிகள் தமது தாக்குதல்களை நடத்தியிருந்தனர். இந்த தாக்குதல்களில் தான் குட்டிமணி, தங்கத்துரை, ஜெகன், நடேசுதாசன், சிவபாத மாஸ்டர், தேவன் உட்பட்ட முப்பது அரசியல் கைதிகள் முதற்கட்ட படுகொலையில் கொல்லப்பட்டிருந்தனர். பிற்பகல் இரண்டு மணி முதல் நான்கு நாற்பத்தைந்து மணி வரை முதற்கட்ட படுகொலைகள் இடம்பெற்றன.
அவ்வாறாக படுகொலை செய்யப்பட்ட தமிழரசியல் கைதிகளின் உடல்கள் அவசர அவசரமாக சிறைக்குள் கொண்டு வரப்பட்ட ஒரு வாகனத்தின் மூலமாக அகற்றப்பட்டு ஸ்ரீலங்காவின் அவசரகால சட்டத்தின் கீழ் மரண விசாரணைகள் ஏதுமின்றி அவசர அவசரமாக எரியூட்டப்பட்டிருந்தன. ஆனால் இவ்வாறாக தகனம் செய்யப்படாமல் இல்லையென்றால் எரியூட்டப்படாமல் புதைக்கப்பட்ட தமிழர்களின் எச்சங்கள் இப்போது செம்மணி புதைகுழி போன்ற பல புதைகுழிகளில் திகிலாக வெளிப்பட்டுக் கொள்கின்றன. செம்மணி புதைகுழியில் தற்போது மீட்கப்பட்ட இல்லையென்றால் அடையாளம் காணப்பட்ட எலும்புக்கூட்டு தொகுதிகள் எண்பத்தி ஐந்தை தாண்டியுள்ளன, தொண்ணூறை அண்மித்துக் கொள்கின்றன. இது மிகவும் திகிலான குரூரமான ஒரு நிலை. இவ்வாறாக பெருமெடுப்பில் இங்கு புதைக்கப்பட்டவர்கள் எவ்வாறு அங்கு கொண்டு வரப்பட்டார்கள், இல்லையென்றால் இவர்கள் யார், காணாமல் போனவர்களில் இவர்கள் யார் யார் என்பது பெரும் கேள்வியாக எதிரொலித்துக் கொள்கின்றது. செம்மணி புதைகுழியை சுற்றியுள்ள இடங்களில் தொண்ணூறுகளில் பலர் காணாமலாக்கப்பட்டார்கள். அவ்வாறாக காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கு விடைகள் வழங்கப்படாத நிலையில் அன்றைய நாட்களில் அது தொடர்பாக எடுக்கப்பட்ட வாக்குமூலங்கள் திகிலான சாட்சியங்களாக மாறியிருந்த நிலையில் இப்போது செம்மணியில் எண்பத்தைந்துக்கு மேற்பட்ட மனித எலும்புக்கூட்டு எச்சங்கள் மீட்கப்பட்ட நிலையில், இல்லையென்றால் அகழ்ந்து எடுக்கப்பட்ட நிலையில் அந்த சாட்சியங்கள் இப்போது மீண்டும் முக்கிய ஆதாரங்களாக மாறும் நிலை எழுந்திருக்கின்றது. அன்றைய நாட்களில் ஸ்ரீலங்காவின் மனித உரிமை ஆணையகம் சார்ந்த விசாரணை குழுவுக்கு வழங்கப்பட்ட சாட்சியங்கள் புதைகுழியின் பின்னால் உள்ள குரூரங்கள் மற்றும் திகில் நிலைகளின் பின்னணிகளை மீண்டும் ஒருமுறை முன்னரங்குக்கு கொண்டு வருகிறது. தற்போது மனித எச்சங்கள் மீட்கப்படும் இடத்தில் உளவு இயந்திர பெட்டிகளில் ஏற்றி வந்த தமிழர்களின் உடலங்களை தேங்காய்கள் பறிப்பது போல பறித்தோம் என செம்மணி புதைகுழி தொடர்பான விசாரணையில் சிக்கிய படை உறுப்பினரான சோமரட்ன ராஜபக்ஷ ஒரு சாட்சியத்தை அன்று வழங்கியிருந்தார். இலங்கையில் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் தொடர்பான ஆணைக்குழுக்களில் முக்கிய பொறுப்பில் இருந்த எம் சி எம் இக்பால் அவர்களும் பங்கெடுத்த விசாரணை குழுவில் இந்த சாட்சியம் வழங்கப்பட்டமை இக்பால் அவர்களாலேயே தற்போது இன்றைய பார்வைக்கு நினைவூட்டப்படுகிறது. ஸ்ரீலங்கா உருவாக்கிய நான்கு ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழுக்களில் செயலாளர் பொறுப்பு உட்பட்ட முக்கிய பொறுப்பில் இருந்தவர் எம் சி எம் இக்பால். அத்துடன் ஐநா மனித உரிமை பேரவையின் ஆசிய பசிபிக் பிராந்திய பிரிவின் ஆலோசகராகவும் அவர் இரண்டு முறை பணியாற்றியவர். யாழ்ப்பாணத்தில் தொண்ணூறாம் ஆண்டு முதல் தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு வரை நடந்த வலிந்து காணாமலாக்கப்பட்ட சம்பவங்கள் தொடர்பாக வாக்குமூலங்கள் மற்றும் சாட்சியங்களை பதிவு செய்வதற்காக உருவாக்கப்பட்ட தேவநேசன் நேசையா குழுவிலும் இவர்தான் செயலாளர் பொறுப்பில் இருந்தார். தேவநேசன் நேசியாவின் குழு யாழ்குடாவில் தனது விசாரணைகள் மற்றும் சாட்சிய திரட்டல்களை நடத்தி அது தொடர்பான இறுதி அறிக்கையை இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபரில் சந்திரிகாவிடம் வழங்கியமை குறிப்பிடத்தக்க ஒரு விடயம்.
தொண்ணூறாம் ஆண்டுகளில் கைதடி சோதனை சாவடியில் தினசரி தாம் சந்தேகத்தின் பேரில் பல இளைஞர்களை தடுத்து வைத்திருந்ததாகவும், அவ்வாறாக காலை முதல் மாலை வரை சந்தேகத்தில் அங்கு தடுத்து வைக்கப்பட்டவர்கள் மாலை வேளையில் அங்கு வரும் இராணுவ வாகனம் ஒன்றில் ஏற்றிச் செல்லப்படுவார்கள் எனவும், அதன் பின்னர் அவ்வாறு ஏற்றிச் செல்லப்பட்டவர்களுக்கு என்ன நடந்தது என்பது தங்களுக்கு தெரியாதென அன்று சோமரட்ன ராஜபக்ஷவுடன் சிக்கிய சக படை உறுப்பினர்கள் சொன்ன விடயம் இப்போது மீண்டும் முன்னகரத்தலைப்படுகிறது.
அப்போ இந்த செம்மணியை பற்றி நாங்கள் நியூஸ் பார்க்குற நேரம் எவருமே அப்படி ஒன்று இருக்கு, அதை போய் பார்ப்போம்னு முற்பட்டா தெரியல. ஏன்னா அதில் உள்ள பல விஷயங்கள் இப்போ நடக்கிற இந்த விசாரணைகளுக்கு உதவியாக இருக்கக்கூடிய இருக்கும். அப்போ கடைசியாக சொன்ன மாதிரி இந்த சோமரத்ன ராஜபக்ச அந்த அங்கே செம்மணியிலிருந்து செக் பாயிண்ட்ல இருந்த அந்த இராணுவ உத்தியோகத்தர் கிருஷாந்த் குமார் சாமி கொலை செய்ததுக்கு குற்றம் சாட்டப்பட்டவர் சொன்ன சாட்சியத்தின்படி ஒவ்வொரு நாளும் பின்னேரங்களில் டிராக்டர் ட்ரெய்லரில் கொண்டு வந்து பிரேதங்களை தேங்காய் பறிப்பது போல் பறிப்பார்கள். இறக்கி விட்டுட்டு விடிகிற கடையில் இவ்வளோத்தையும் நீ அட தாட்டி விடணும்னு சொல்லி கட்டளை இட்டு போயிடுவார்கள். அப்போ அவர் சொன்ன சாட்சியத்தின்படி செம்மணியேரிக்கு போறார்களுக்கு தெரியும் அங்கே உள்ள தரை இலகுவா கிண்டக்கூடிய தரை, மற்ற மழை காலத்தில் மழை காலத்தில் வெள்ளம் நிற்கிற த தரை. அப்போ அவைக்கு இலகுவாக கிண்டி எந்த அளவு தூரத்துக்கு கிண்டியாலும் ஓரளவு அதான் சிலது ஒரு அடி ஒன்றரை அடியில எல்லாம் பிரேதம் கிடக்குன்னு சொன்னது. அந்த நேரம் அவர் தாக்குற நேரம் அதை அதிகம் மினக்கிடாமல் எவ்வளவு மூடி மறைக்கக்கூடிய அளவுக்கு போட்டுட்டு மூடி விட்டு போயிடுவார். அப்படித்தான் மறந்து அவர் சொன்னார் கிட்டத்தட்ட அறுநூறு பிரேதங்கள் அங்கே கிடக்குன்னு சொன்னது உண்மைதான். அவர் எண்ணி சரியா எண்ணி சொல்லியிருப்பாருன்னு தெரியாது, சுமார் அண்ணளவாக தான் அவர் சொன்னது. அப்போ அதுதான் இப்போ ஒவ்வொன்றா வழியில வந்து கொண்டிருக்கு. இதுவரையில கிட்டத்தட்ட அறுபது அறுபத்தி மூணு பிரேதங்கள் இன்று வரை மண்டையோடுகள் எடுக்கப்பட்டதுன்னு சொல்லப்படுகிறது. இன்னும் இருக்குமென்றது ஐயம் இல்லை என்று அவர் அப்படித்தான் சொன்னார். இப்போ இவர் இன்னும் சிறைச்சாலை இருக்கிறார். இவரை போய் எவரும் விசாரிக்க இன்னும் முற்பட இல்லை. ஆனால் விசாரிச்சா இவர் மற்றாக்கள் சொல்வாரோ தெரியாது. அவர் சொன்ன சாட்சியத்தில் இன்னொன்று சாட்சியம் முடிக்கிற நேரம் கிருஷாந்தியே குமாரசாமியை கொலை செய்தேன் என்று எனக்கு எதிராக வழக்கு போட்டு எனக்கு தூக்கு தண்டனை நியமித்து நான் சிறையில் இருக்கிறேன். ஆனால் மற்றவர்களை கொலை செய்தவர் பலர் அங்கு இருக்கிறார்கள். அவர்களுக்கு ஒன்றும் செய்யாமல் எனக்கு மாத்திரம் எப்படி அசாதாரணமாக தண்டனை கொடுக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி ஒரு முறைப்பாடு எங்களுக்கு அந்த குழுவுக்கு சொன்னார். வேறு எத்தனை பேரை பிடிச்சி அவைக்கு எதிராக ஒன்றும் நடவடிக்கை எடுக்காமல் எனக்கு எதிராக மாத்திரம் நடவடிக்கை எடுத்து என்ன அடைச்சி வச்சிருக்கீங்கன்னு சொல்லி ஒரு குறையாக சொன்னார் அவர். அதுவும் பதியப்பட்டிருக்கு. அந்த நேரம் இராணுவ முகாம்கள் பல இருந்தது யாழ் மாவட்டத்தில். அது ஒவ்வொன்றுக்கும் குறிப்பிட்ட காலத்தில் பொறுப்பதியார் இருந்தவர்கள் யார் யார் என்று கண்டறிந்து அவருடைய பெயர் பட்டியலை நாங்கள் எடுத்தோம். அவருடைய பெயர் பட்டியல் எடுத்து அவர்களை அழைத்து நாங்கள் அவர்களிடம் விசாரிக்க வேண்டும் என்று கடிதம் எழுதினோம். கடிதம் அதாவது அதாவது ஆணைக்குழு சார்பில் நான் செயலாளர் என்ற வகையில் நான் எனக்கு தான் பணிப்புரை வழங்கப்பட்டது விசாரிக்க சொல்லி. அப்போ லயனல் வளகல் என்றவர் யாழ்ப்பாணத்துக்கு பொறுப்பாக இருந்தார். அவருக்கு கடிதம் எழுதி இந்த பட்டியலை அனுப்பி இந்தந்த இடங்கள் இந்தந்த இடங்கள் இப்படி ஆட்கள் காணாமல் போயிருக்கிறார்கள், அங்கிருந்து இராணுவ முகாமுக்கு பொறுப்பாக இருந்த அதிகாரிகள் இன்னார் இன்னார் பேர் சொல்லப்பட்டிருக்கு. எங்களுக்கு அந்த சாட்சியம் அளித்தவர்கள் வந்து சொல்லுகிறார், தங்கள் பகுதியில் இருந்த இராணுவ பேர் தந்திருக்கிறார்கள். அந்த பெயர்களை நாங்கள் போட்டு இவர்களை நாங்கள் விசாரிக்க வேண்டியிருக்குது, எங்கள்கிட்ட அனுப்ப சொல்லி யாழ்ப்பாணம் பொறுப்பாக இருந்த கமாண்டர் லயனல் வளங்களுக்கு கடிதம் எழுதணும். அந்த கடிதத்தை கொப்பியும் அந்த அறிக்கையில் இணைக்கப்பட்டிருக்கு. அங்கிருந்து வந்த பதில், அந்த பதிலும் அந்த அறிக்கையில் போடப்பட்டிருக்கு. அவர் என்ன சொன்னார் என்றால், இந்த இராணுவ உத்தியோகத்தோருடைய முழு பெயரும் அவருடைய ரேங்க், அதாவது என்ன பதவி என்ன தரத்தில் இராணுவத்தில் இருந்தார்கள் என்ற விவரம் தந்தால்தான் இவைகள் யார் என்று கண்டுபிடிக்க முடியும் ஒழிய இப்படி நீங்கள் தந்த அந்த பெயரின்படி கண்டுபிடிக்க முடியாது என்று. ஏன்னா எங்களுக்கு பெயர் தந்தது சாட்சியம் அளிக்க வந்தவர்கள், அவர்களுக்கு முழு பேர் தெரிஞ்சிருக்க போறது இல்லை, முழு முதலெழுத்தும் தெரிஞ்சிருக்காது, என்ன தரத்தில் இருக்கிற என்ன ரேங்க் என்று கூட தெரிஞ்சிருக்காது. அப்போ அவர்கள் சொன்னதுதான் நாங்கள் பதிந்து அந்த பெயர்கள் முப்பத்தஞ்சு பேருடைய பெயர்களை அவருக்கு சமர்ப்பித்து, இவர்கள் நாங்கள் பேச போனவர்களோட கேட்க வேண்டியிருக்கு, அவருக்கா எங்களுக்கு அனுப்புங்க அவர்களை என்று இராணுவ பொறுப்பதிகாரி யாழ்ப்பாணத்து பொறுப்பதிகாரிட்ட கேட்க அவர் பதில் போட்டார், இவருடைய முழு பெயரும் சரியான தரமும் எங்களுக்கு தெரிவித்தா தான் கண்டுபிடிக்கலாம், இல்லாட்டா ஒருவரையும் கண்டுபிடிக்க முடியாது என்று பதில் போட்டு விட்டார். இதெல்லாம் பேப்பரில் அங்கே வந்துட்டு, அப்போ அந்த நேரம் ஏழு நாடு பேப்பரில் இந்த விவரங்கள்லாம் வந்திருந்தது. குறிப்பிட்ட ஒருவருடைய பெயர் அடிக்கடி சொல்லப்பட்டது துமிந்த கெப்பட்டிவலான என்ற ஒரு ஒரு இராணுவ உத்தியோகத்தருடைய பெயர் வந்து அது பேப்பரில் வந்தது. அதை பார்த்துட்டு துமிந்த கப்பத்திலான அப்போ யாழ்ப்பாணத்தில் தலைமையகத்தில் பலகலைகளை வேலை செய்து இருக்கிறான். அவன் வந்து எனக்கு தொடர்பு கொண்டு எந்த பேர் பேப்பரில் எல்லாம் இருக்கு, நான் வந்து என்ன நடந்ததுன்னு சொல்ல போகிறேன், எனக்கு அதிகாரம் தயாரம் கொண்டு நான் சொல்லி அவர் அனுமதி கொடுத்தார். அவரை வரைக்க சொல்லி அழைச்சி அவருக்கு தேதியை கொடுத்து அவரது சாட்சியத்தை பதிவு செய்தோம். அவர் வந்து சொன்ன சாட்சியம் என்னன்னு சொன்னால், நிச்சயமாக எங்களுக்கு அந்த நேரம் அவசர கால நிலைமை இருந்தது, எங்களுக்கு பணிப்பு இருந்தது. செக் பாயிண்டால போறவர்களை மதித்து தங்களுக்கு சந்தேகம் என்றால் தடுத்து வைக்க சொல்லி ஒவ்வொரு நாளும் மாலையில் இராணுவ வாகனம் வந்து தடுத்து வச்சிருந்தவர்களை ஏற்றி கொண்டு போவார்கள். அவர்களுக்கு எங்கட கையிலிருந்து அங்கால போன பிறகு என்ன நடக்குன்னு எங்களுக்கு தெரியாது. வீணா எங்களை பழி சுமத்த வேண்டாம், நாங்கள் அப்படி ஒன்றும் செய்ய இல்லை. எங்களுக்கு கொடுக்க பணிப்புரையின்படி நாங்கள் சந்தேக நபர்களை தடுத்து வச்சோம். செக் பாயிண்ட்ஸில் தடுத்து வைத்தவர்களை மாலையில் வர்ற இராணுவ வாகனத்தில் ஏற்றி அனுப்பி விடுவோம். அவர்கள் எல்லாரையும் பலாலிக்கு கொண்டு போவார்கள். அதுக்கு பிறகு அங்கே என்ன நடக்குன்னு எங்களுக்கு தெரியாது என்று அவர் ஏற்றுக்கொண்டார் சாட்சியத்தில். இதுவும் அந்த அறிக்கையில சொல்லப்பட்டிருக்குது. அப்போ இதுதான் முக்கியமாக நடந்தது. அப்போ இந்த விவரங்கள் தெரிஞ்சாக்கள் அடுத்த கட்டத்துக்கு போகும் பொழுது அந்த பெயர்கள் உள்ள உத்தியோகத்தர் இப்போ எங்கே இருக்கிறார்னு தேடி பிடிக்கலாம், அவர்களையும் கேட்கலாம், இதுக்கு என்ன நடந்ததுன்னு கேட்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இதை விட நான் இப்போதைக்கு சொல்றது கொண்டும் இல்லைன்னு நினைக்கிறேன்.
Chemmani மற்றும் அரியாலையில் முன்னூறு முதல் நானூறு உடல்கள் புதைக்கப்பட்டுள்ளதாகவும் அந்த இடங்களை தன்னால் இனங்காண முடியும் என சோமரட்ன ராஜபக்ஷ முன்னர் சொன்னாலும் அவர் சொன்ன அந்த சாட்சியம் பொய்யானது என்ற அடிப்படையில் ஸ்ரீலங்கா அரசாங்கம் அவரது சாட்சியத்தை இரகசியமாக கமுக்கமாக முடக்கிய நிலையில் இப்போது செம்மணியில் எண்பதுக்கும் மேற்பட்ட உடல் எச்சங்கள் மீட்கப்பட்டமை சோமரட்ன ராஜபக்ஷ சொன்ன அந்த சாட்சியத்தை மீண்டும் வேறு வழியின்றி துளிர்க்க வைப்பதால் இந்த விடயத்தில் தற்போதைய ஏகேடிஆர் அரசாங்கத்தின் எதிர்வினை என்னவாக வரும் என்பதுதான் இப்போது முக்கியமான வினாவாக எதிரொலித்துக் கொள்கிறது.